ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. வெங்கடேஷ் சொன்ன பதில் அதிர்ச்சியில் உறைந்து போகும் சண்முகம், ஜெயிலுக்கு போன சண்முகம் சூப்பரான அப்டேட்டுங்க. வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட் சீன்லாம் நடக்குது. கோர்ட் சீனில் வந்து என்ன நடக்குதுன்னா வந்து ரொம்பவே ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க வெங்கடேஷ் வர்றதுக்காக. அதே மாதிரி வந்து அறிவழகன் மேலே வந்து எல்லாமே தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்கிற அந்த தரப்பு வக்கீல் வக்கீல் வந்து அறிவழகன் தான் வந்து அந்த பொண்ணை வந்து துரத்தி துரத்தி லவ் பண்ணா. அது மட்டும் இல்லாமல் வந்து இதை விட வந்து ஒரு பெட்டராக கிடைக்குமோ வந்து ரத்னா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காக வந்து மாலதியை வந்து இவன் தான் வந்து கொலை பண்ணா அப்படின்னு சொல்லி அந்த தரப்பு வக்கீல் வந்து எல்லாமே புட்டு புட்டு வச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் உண்மை மாதிரியே சொல்லுவார், ஆனால் உண்மை எதுவுமே இல்லைன்னு சொல்ல அந்த அளவுக்கு வந்து அறிவழகன் வந்து ரொம்பவே நல்லவர். யதார்த்தமாக பண்ண எல்லா விஷயமே வந்து இப்போ இப்போ பிரச்சனையில் வந்து முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து அறிவழகன் செல்லுக்கு ஃபோன் வந்தது, அறிவழகன் வந்து பேசுனது எல்லாத்தையும் வந்து அந்த ஃபோனில் வந்து இருக்கும், மாலதியோட ஃபோனில் இருக்கும். அப்படி பார்க்கும்போது வந்து அறிவழகனுக்கு தான் நான் வந்து நிறையா தடவை கால் பண்ணியிருக்காங்க, அறிவழகன்ட்டு தான் பேசியிருக்காங்கன்னு சொல்லி எல்லா கால் ஹிஸ்ட்ரியுமே அதையும் ஒப்படைச்சிருவாங்க அந்த கோர்ட்டில். கோர்ட்டில் ஒப்படைக்கும் போது வந்து இதுக்கு மேலே தப்பிக்கவே முடியாது, ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்குது, கண்டிப்பாக வந்து நீங்கள் உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், மாலதி நீங்கள் தானே கொலை பண்ணீங்கன்னு சொல்லி அந்த ஜட்ஜு வந்து கேட்குறாரு. இல்லைன்னு சார், நான் வந்து கொலை பண்ணவே கிடையாது, நான் அவளை வந்து கொலை பண்ண வைக்கிறேன், அப்புறம் எப்படி உங்களோட சட்டையில் ரத்தம் இருந்துச்சுன்னு அதுதான் எனக்கு தெரியலன்னு சொல்லி ரெண்டு தரப்பு வக்கீலும் வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. அறிவழகன் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு ஒரே ஒரு சாட்சி வந்து என்னன்னா அறிவழகன் தரப்பு வக்கீல் சொல்லுவாங்க, இதுக்கு ஒரே ஒரு சாட்சி வந்து வெங்கடேஷ் மட்டும்தான், வெங்கடேஷ் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வந்து கரெக்டாக வர்றாரு. அப்போ சண்முகம் வந்து வெங்கடேஷை பார்த்து எல்லாமே சொல்லிடுவேலேன்னு சொல்கிற மாதிரி தலையாட்டுறாரு. ஆனால் வெங்கடேஷ் என்ன பண்ணுறாங்க, சரி சொல்லிடுறேன்னு சொல்கிற மாதிரியே தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்த குரு வந்து வைஜெயந்திக்கு ஃபோன் பண்ணி, மேடம் இது மாதிரி வந்து அறிவழகனை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து வெங்கடேஷ் வந்துட்டான், கண்டிப்பாக வந்து வெங்கடேஷ் வந்து கோர்ட்டில் வந்து ஆஜராயிட்டான், என்ன பண்ணுறதே தெரியல, எப்படி பதில் சொல்ல போகிறான்னு தெரியல, கண்டிப்பாக வந்து நம்மளை பற்றி எல்லாமே சொல்லிடுவானான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சொல்லுவாங்க. இதை பார்த்த வைஜெயந்தி, நீ என்ன முட்டாளா, நீ இல்லை மடையனா, உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு சொல்லி பயங்கரமாக வந்து குருவை திட்டிடுவாங்க. குருவை திட்டினாலுமே அறிவு இருக்காது, குரு வந்து ரொம்பவே திட்டிடுவாங்க. வைஜெயந்தி இதுக்கு மேலே நம்மளோட எல்லா ஆட்டமும் முடிய போகுதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணி வந்து அறிவழகனை வந்து மைண்ட் வாஷ் பண்ணிருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னா வந்து அறிவழகை வந்து இது மாதிரி மாலதி கொலை பண்ணதுக்கும் மாலதியை வந்து மாலதி இறப்புக்கு எல்லாத்துக்கும் காரணம் அறிவழகன் தான். அறிவழகன் தான் வந்து மாலதியை வந்து துரத்தி துரத்தி லவ் பண்ண, அதை விட ஒரு பெட்டரான இடம் கிடைக்கும் வந்து வீராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி சொல்கிறாங்க. மாற்றி சொல்கிறத பார்த்து வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க சண்முகம் அங்கே இருக்குங்க எல்லாமே. உடனே சண்முகம் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு அப்படியே வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது மாதிரி அறிவழகன் தான் வந்து மாலதியை கொன்னான், கண்டிப்பாக மாலதியை வந்து கொன்னு கொலை பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து மாலதி வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து தீர்ப்பு சொல்லிடுவாங்க. அப்படியே வந்து வெங்கடேஷ் வந்து மாற்றி சொன்னதை பார்த்து வந்து அதிர்ச்சி ஆவாங்க. அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாமல் சண்முகம் வந்து வேகமாக போய் வந்து வெங்கடேசை வந்து அடிக்க போ கையில் அடிக்க கை ஓங்கி அப்படியே உன்னோட சாவி என் கையில் தான்டா, நான் உன்னை இப்போ கொலை பண்ண போகிறேன்டான்னு சொல்லி குரலையே வந்து பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருந்தவங்கள தடுப்பாங்க. ஆனாலும் வந்து சண்முகம் விடுற மாதிரி கிடையாது. அப்புறம் சண்முகத்தை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க.
ஜெயிலில் போட்டதுக்கப்புறம் வெங்கடேஷ் வந்து ஏன் இப்படி ப மாற்றி பதில் சொல்லலாம்னு சொல்லி அடுத்த வீடியோவாக பார்க்கலாம். எந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.